Hi friends, welcome to Jaya's Garden. சிறகு அவரை வந்து கொஞ்சம் பெருசாகி 2-3 இருக்காங்க. அது எந்த ஸ்டேஜில் பறிக்கணும்னு தெரியாது. இருந்தாலும் ஒரு 2-3 பெருசாக இருக்கனால பறிச்சுக்கலாம். ஏதாவது ஈவினிங் வந்து நாங்கள் அடிக்கடி ஈவினிங்கில் வந்து ஒரு குஸ்கா மாதிரி செஞ்சுக்கிறது, அதுக்கு இதை யூஸ் பண்ணலாம். சரி, சேர் எடுத்துகிட்டு வரேன். இத்தனை நாளாக நான் தூரமாக இருந்தே தான் காமிச்சேன். இன்றைக்கி சேர் போட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், தெரியுதா? எது பறிக்கலான்னே தெரியல. இவ்வளோ பெருசில் பறிக்கலாமான்னு தெரியல. சரி, ஒரு 4 பறிப்போமே. பிச்சுட்டேன், பறிச்சிட்டேன். இங்கே பாருங்கள், 5 பறிச்சிருக்கேன். இன்னும் இது ரொம்ப பெருசாகும் போல். கையை வச்சோன்னு அப்படி தண்ணி மாதிரி இப்படி இங்கே இருங்களேன், பிஞ்சிக்கிட்டு வருதுங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நான் என்னமோ இதோட தோற்றத்தை பார்த்தோன்னே அதுக்குமே யாரையுமே வந்து வெளி தோற்றத்தை வந்து எடை போடக்கூடாது. பார்த்தா கரடு முரடாக இருந்தது, பறிக்கிறப்ப அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இப்படி தாங்க மனுஷங்களும் பார்க்குறத வச்சு எடை போடாதீங்க, ஓகேங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.